எம்ஜிஆருக்கு புரட்சித் தலைவர் என்ற பட்டம் ஏற்புடையதா என்பது பெரிய கேள்விக்குறி என்று இயக்குனர் அமீர் தெரிவித்துள்ளார். அரசியல் பின்னணியில் உருவாகியுள்ள உயிர் தமிழுக்கு என்ற படத்தில் அமீர் முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இப்படத்தை ஆதம் பாபா இயக்கி தயாரித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த படக்குழு தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். அப்போது பேசிய அமீர், இப்படத்தில் மக்கள் போராளி என தனது பெயர் குறிப்பிடப்பட்டிருப்பதற்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றார். எம்ஜிஆருக்கு மக்கள் திலகம் என்ற பட்டம் ஏற்புடைய பட்டம் என்று தெரிவித்த அவர், புரட்சித் தலைவர் என்ற பட்டம் ஏற்புடையதா என்பது பெரிய கேள்விக்குறி என்று கூறினார்.
போராளி என்ற வார்த்தை பெரிய வார்த்தை, பெரிய வார்த்தை. எம்ஜிஆர் அவர்களுக்கு மக்கள் திலகம் அப்படின்ற பத்திரத்தை ஏற்புடைய பட்டம். ஆனால் புரட்சி தலைவர் அப்படின்றது வெகுவாக ரசிக்கப்பட்ட பட்டம். ஆனால் ஏற்புடையதா அப்படின்னா அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்குது. ஏன்னா புரட்சி என்பது சாதாரண கிடையாது. இந்த உலகை புரட்டி போட்ட புரட்சியாளர்கள்லாம் நிறைய இருக்காங்க. அந்த வகையில் போராளி என்பது, நான் போராளி, ஒரு சினிமாவில் நடித்தேன், 4 படம் எடுத்தேன், 2 படம் நடித்தேன், நான் போராளின்னா ஈழத்தில் போராடிய மாவீரன் பிரபாகரன் யார்?
உயிர் தமிழுக்கு படத்தின் பல காட்சிகள் தணிக்கையில் நீக்கப்படாமல் இருந்திருந்தால் படம் இன்னும் சுவாரஸ்யமாக வந்திருக்கும் என்று அமீர் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் அரசியல் சார்ந்த படங்கள் வராததற்கு தணிக்கை குழுவே காரணம் என்றும் குற்றம் சாட்டினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.